எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் திருப்பாவையின் 21ஆம் நாள் பாசுரத்தை நாம் அனுபவிக்க இருக்கின்றோம். உலகிற்கே பேரொளியாய் திகழும் கண்ணனை எழுந்தருள்வதற்காக ஆண்டாள் பாடுவதாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. பாசுரத்தை அனுபவிப்போம். பாசுரம்: ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். பாசுரம் மீண்டும்: ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றம் உடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். சுரந்த பாலை ஏந்திய குடங்களை பொங்கி வழிய வள்ளலை போன்று தவறாது பாலை சுரக்கும் பெரும் பசுக்கள் ஏராளமுடைய நந்தகோபனின் திருமகனே என்று கண்ணனை குறிப்பிடுகின்றாள். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள், அளவில்லாது பாலை சொரிந்து தரக்கூடிய வள்ளல் பெரும் பசுக்களை ஆற்றப்படைத்தான் மகனே, அப்படி ஏராளமாய் உடைய நந்தகோபனின் திருமகனே, தூக்க கலக்கத்திலிருந்து அறிவுராய், அதாவது தூக்க கலக்கத்திலிருந்து விடுபடுவாயாக. வலிமையும் கருணையும் ஒரு சேர கொண்டவனே, மிக்க பெருமை வாய்ந்தவனே, பூமியில் அவதாரம் எடுத்த ஒளிமிக்க வடிவம் போன்றவனே என்பதற்குத்தான் தோற்றமாய் நின்ற சுடரே, உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் என்று குறிப்பிடுகின்றாள். மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியுமா போலே, அதாவது உன் வலிமையினை கண்ட மாத்திரத்தில் தங்கள் வலிமையை இழந்து போகக்கூடிய உன் திருமாளிகை வாசலே கதின்னு கிடக்கக்கூடிய உன்னுடைய திருவடியே சரணம், உன்னுடைய திருவடியே கதின்னு கிடைக்கக்கூடிய அந்த சரணடையும் பகைவர்களை போல உன்னை போற்றி துதிப்பாடிய வண்ணம் நாங்கள் வந்திருக்கோமே, அருள் புரிவா, அருள் புரிவாயா.
வந்தோம் போற்றியாம் வந்தோம் உன்னடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய்னு ஆண்டாள் இந்த பாசுரத்தை சுருக்கமாக சொல்கின்றாள். பாசுர சிறப்பு அப்படின்னு பார்த்தா சரணாகதியை குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது. ஆச்சாரியனையும் பிராட்டியையும் சரணடைந்தோம். அவர்களின் பரிபூர்ண அருள் பெற்ற பின்னரும் ஒரு பரமன் திருவுள்ளம் வைத்தால் மட்டுமே தானே முக்தி கூடும். அதை நன்கு உணர்ந்த ஆண்டாள்தான் இப்பாசுரத்தில் இப்படி போற்றுகின்றாள். இப்பாசுரத்தில் கண்ணனை எழுப்ப கோபியரோடு நப்பின்னையும் சேர்ந்து கொள்கின்றாள். ஏன்னா பரமனை எழுப்பி கோபியரின் கோரிக்கையை அவனிடம் எடுத்துச் சொல்லி பரிந்துரைக்க சரியான சமயம் வேண்டிதான் காத்திருந்ததை நப்பின்னை கோபியரிடம் தெளிவுபடுத்துகின்றாள். இதை கேட்ட கோபியர்கள் எல்லாம் ஆனந்தப்பட்டு இன்னும் முனைப்போட கண்ணனை அழகா ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலாய் என்று பக்தி பேருவகையோடு போற்றி பாடுகின்றனர். ஆயர் குலத்தினில் ஒருவனான கண்ணன் வாழ்ந்தாலும் அவனது பரம்பொருள் தன்மை உலகினில் தோற்றமாய் நின்ற சுடர் போன்று பரவி இருந்ததைத்தான் இந்த பாசுரம் தெளிவாக குறிப்பிடுகின்றது. அன்னங்காச்சாரியர் சுவாமிகள் கூட ஒரு ஆச்சாரியனுக்கும் ஒரு நெருக்கமான சீடனுக்கும் உள்ள உன்னதமான உறவை போற்றுவதே இப்பாசுரத்தின் உட்கருன்னு சொல்லுவார். அவர் மேலும் ஆச்சாரியனுக்கு உதாரணமாக எம்பெருமானாரையும் உத்தம சீடர்களான கூரத்தாழ்வான், முதலியாண்டான் போன்றோரையும் குறிப்பிட்டுள்ளார். மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் அப்படின்னு சொல்லும்போது சீடர்கள் தங்களுடைய பாகவத அனுபவங்களையும் ஞானத்தையும் மிக தாராளமாக உபதேசங்களோட ஒத்து போகக்கூடிய வகையில் பகிர்ந்து கொள்ளும் தன்மை, அதான் மாற்றாதே பால் சொரியும் வள்ளல்ங்கிற தன்மை. இங்கே அனுபவத்தை தாராளமாக ஞானத்தை தாராளமாக ஒத்துக்கொள்ளக்கூடிய தன்மை. எம்பெருமானாரே ஸ்ரீபாஷ்யத்தில் தொடங்கி இதை, அதாவது உரைகள் எழுதும்போது மனம் போன போக்கில் விளக்கங்கள் சொல்வது தவறானதுங்கிறத சொல்லி இருக்கிறார். அதனால தான் மாற்றாதேங்கிறது ஏமாற்றாதே என்பது கூட நம்ம எடுத்துக்கலாம். பால் சொரியும் அப்படிங்கிறது பாலின் வெண்மை ஞான தூய்மையை வெளிப்படுத்துவது போல இங்கே பசுக்கள்ங்கிறது ஆச்சாரியர்கள் குருக்களாக எடுத்துக்கலாம், சீடன்னு கூட எடுத்துக்கலாம். ஒரு நல்ல சீடன் தானே ஆச்சாரியன் ஆகிறான். பால் சொரியுங்கிறது நன்மையை குறிக்கக்கூடியது. ஊற்றமுடையாய் அப்படின்னா தன்னிடம் சரணடைந்தவர்களிடம் குற்றம் குறைகளை ஆராயாத பெருமாளின் திருக்குணம், அதுதான் ஊற்றமுடையாய். பெரியாய், அவன் பெரியவன் இல்லையா, தயையும் வலிமையும் ஒரு சேர அமைந்த தயாநிதி, கருணை கடல், பராக்கிரமசாலியுமான பரமாத்மா. அந்த அடியவரை ரட்சிக்க இந்த ரெண்டு போதாத அவனுக்கு. கருணா தயைக சிந்தோ கருணை கடல் உலகில் தோற்றமாய் நின்ற சுடரேனா பகவான் இந்த உலகத்தில் எடுத்த அவதாரங்களையும் தோற்ற நிலைகளையும் சொல்லலாம். தோற்றமாய் நின்ற சுடரேன்னு சொல்லலாம். ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே அப்படிங்கிறதுக்கு வாசுதேவனான படைக்கும் தொழிலை போற்றும் குறிப்பு. பெரியாய்னா பரமாத்மா நான்கு வியூக தோற்றமான நிலையை குறிக்கலாம். உலகினில்னா ராமன் கிருஷ்ணன் அவதாரங்களை சொல்லலாம். தோற்றமாய் நின்றனா இப்பூலகில் வைணவ திவ்ய தேச ஸ்தலங்களில் நாயகனா தோற்றமாக நிற்கிறானே, பார்த்தசாரதியாக நிற்கிறானே, சாரங்கபாணியாக நிற்கிறானே, அந்த மாதிரி தோற்றமாய் நின்ற சுடரேனா பரமன் ஒளி வடிவில் அந்தர்யாமியாக நம்மளுடைய ஜீவாத்மாக்குள்ளே இருக்கிறானேன்னு. ஆக மொத்தம் இந்த நாலு வரைக்கும் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரேன்னு இந்த பதங்களுக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்பேற்பட்ட உள்ளார்ந்த அர்த்தங்களை ஆண்டாள் பொதித்து வைத்துள்ளாள். உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியும் அப்படின்னா உன்னுடைய கல்யாண குணங்களால் கவரப்பட்டு நீயே உபாயம்னு இருக்கக்கூடிய உனக்கு எனக்கு உன் திருவடிகளில் சரண் புக வேண்டும். போற்றியாம் வந்தோம்னா நாங்கள் மங்களா சாசனம் பல்லாண்டு பாடி உன்னை போற்றி வந்திருக்கோம். இங்கே நீ என்ன எடுத்துக்கொள்வாயா? இப்பாசுரத்தின்படி பரமனின் திருவடி நிழலுக்கு வெகு அருகில கோபியர்கள் வந்துட்டாங்க அப்படிங்கிறத இந்த ஏற்ற கலங்கள்ங்கிற பாசுரம் குறிக்குது. நாமும் பரமனின் திருவடியை அடைவோமாக. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.